தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கடலூர் கோட்டம் கடலூர் பணிமனை தகுதி சான்று பிரிவில் முதல்நிலை தொழில்நுட்ப பணியாளராக பணிபுரிந்த பாட்டாளி தொழிற்சங்கத்தின் மூத்த முன்னோடி என். சரவணா பணி ஓய்வு பெற்றோர்கள். அதன் பொருட்டு அந்த பணிமனைகள் கிளை மற்றும் தகுதி சான்று பிரிவு மேலாளர்கள் முன்னிலையில் பணி ஓய்வு நிறைவு விழா நடைபெற்றது. விழாவில் பாட்டாளி தொழிற்சங்கத்தின் மொத்த முன்னோடி போஸ் ராமச்சந்திரன், ஜெய்சங்கர், ஹரிகிருஷ்ணன், ராஜேந்திரன் ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். கடலூர் துணைத் தலைவர் ராமசாமி, ஒருங்கிணைப்பாளர் மனோகரன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். பணிமனையில் தற்பொழுது பணியில் உள்ள தகுதி சான்று பிரிவு மற்றும் கிளை பிரிவுகளில் உள்ள தொழில்நுட்ப பணியாளர் அனைவரும் ஒருங்கிணைந்து அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை கூறினார்கள். கடைசியாக பணி நிறைவு பெற்று விழா நாயகனாக பிறந்த எம். சரவணன் அனைவருக்கும் ஏற்புரை வழங்கி நன்றி கூறி இனிப்புகளை வழங்கினார்கள்.
உங்களுடைய வாழ்த்துக்களோடு ஆண்டு காலம் பணியாற்றுகிறார் பெருமை. ஐயா கூட சொன்னார், கிளை மேலாளர் கூட சொன்னார். ஓய்வு பெறுவது என்பது தலை பிரசவம் மாதிரி, தலை பிரசவம் மாதிரி. எவ்வளோ தலை பிரசவத்துக்கு எவ்வளோ கஷ்டமோ அதே மாதிரி கஷ்டம். அதை இங்கே பேசக்கூடாதுப்பா, இருந்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே இவரை படிப்பினையாக கொண்டு இருப்பவர்கள் ஓய்வு பெறுவது என்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமான. அவருக்கு விழா நடத்துகிறோம், அவருடைய பணி இங்கே முடிஞ்சு போச்சு. இந்த பணியிலேருந்து ஓய்வு பெற போகிறார், பணி நிறைவு பெற போகிறார், ஓய்வு பெற போகிறார், நிறைவு பெற போகிறார். அந்த நிறைவு பெற்றுட்டார் இந்த நிமிடத்தோடு. அந்த நிறைவுக்கு நாம் எல்லாம் வாழ்த்து சொல்லுகிறோம். நல்ல திடகாத்திரத்தோடு வாழுங்கள், அமைதியாக வாழுங்கள். நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டக்காரர் என்பது எனக்கு தெரியும். பல நேரத்திலே பல பணிகளை பார்த்து கடைசியாக புறப்பட்ட இடத்திலே புறப்பட்டு வந்து கடைசியாக சேர்ந்து இங்கிருந்து ஓய்வு பெறுவது என்பது இவருடைய சரித்திரத்தில் அது ஒரு சான்றாக இருக்கிறது.